வணக்கம். தமிழ்நாட்டின் சாதனை பெண்கள் பட்டியல். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் 1886ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி பிறந்தார். இவர் இந்தியாவின் பெண் மருத்துவர், சமூக போராளி, தமிழ் ஆர்வலர், ஆண்கள் கல்லூரியில் படித்த முதல் பெண் மாணவி என்ற பெருமை முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரை சேரும். இவர் மருத்துவத்தை தவிர சமூக நல செயல்பாடுகளிலும் பெண்கள் முன்னேற்றத்திலும் ஆர்வமாக ஈடுபட்டு வந்தார். புற்றுநோயாளிகளுக்காக நிதி திரட்டி லாப நோக்கமற்ற புற்றுநோய் சிகிச்சை நிறுவனத்தை சென்னை அடையாறில் நிறுவியுள்ளார். முத்துலட்சுமி அம்மையாரின் சேவைகளுக்காக மத்திய அரசு 1956இல் பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்தது. முத்துலட்சுமி ரெட்டி 1968ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் நாள் இயற்கை எய்தினார். அடுத்ததாக இந்தியாவின் சாதனை பெண்கள் பட்டியலில் மூவலூர் ராமாமிர்தம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டம் கீரனூர் என்ற இடத்திற்கு அருகில் உள்ள பாலூர் என்ற கிராமத்தில் 1883ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் தமிழகத்தைச் சேர்ந்த ஓர் பெண் சமூக சீர்திருத்தவாதி மற்றும் எழுத்தாளரும் ஆவார். இவர் சென்னை மாகாணத்தில் தேவதாசி முறையை ஒழிக்க பாடுபட்டவர். அடுத்ததாக வைமு கோதைநாயகி. வைமு கோதைநாயகி அம்மாள் அவர்கள் 1901ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி பிறந்தார். இவர் தமிழகத்தைச் சேர்ந்த புதின எழுத்தாளர் ஆவார். அது மட்டும் இல்லாமல் துப்பறியும் புதினம் எழுதிய முதல் தமிழ் பெண் எழுத்தாளரும் கோதைநாயகி அம்மை அவர்களே. 1925ஆம் ஆண்டு காந்திஜியை ஆதரித்ததற்காக அவர் சிறைவாசம் அனுபவித்தார். வைதேகி, பத்மசுந்தரன் உள்ளிட்ட பல்வேறு பதிப்புகளை எழுதியுள்ளார். அவர் வாழ்ந்த 59 ஆண்டுகளில் 35 ஆண்டுகள் எழுத்தே உலகம் என்று வாழ்ந்தார். இறுதியில் 1960ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதியன்று இயற்கை எய்தினார். ரோஷினி நாடார். ரோஷினி நாடார் ஒரு இந்திய பில்லியனர், தொழிலதிபர் மற்றும் பரோபகாரர் மற்றும் HCL technologies தலைவர் ஆவார். இந்தியாவில் முன்னிலையில் இருக்கும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தை வழிநடத்தும் முதன்மையான பெண்மணிகளுள் ஒருவர் ஆவார். உலகின் சக்தி வாய்ந்த 100 பெண்மணிகளுக்கான பட்டியலில் இவர் 55வது பட்டம் பெற்றார். இந்திரா நூயி. இந்திரா நூயி 1955ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 28ஆம் நாள் தமிழ்நாட்டின் சென்னையில் பிறந்தார். இவர் பள்ளி படிப்பை டி நகரில் முடித்தார். பெப்சிகோ நிறுவனத்தின் தலைவராகவும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருந்து வந்துள்ளார். அதன் பிறகு மோட்டோரோலா மற்றும் ஏசியா பிரவுன் பொவேரி என்ற நிறுவனத்திலும் பணியாற்றியுள்ளார்.